எங்களுடைய குருநாதர் ஸ்ரீ ராமானுஜ ஜோதிட குருகுல ஆசிரியர் உயர் திரு சுந்தரராஜ பெருமாள் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஜோதிடத்தில் வர்க்கங்கள் இதை பற்றி ஐயா அவர்கள் மிக அழகாக பேச இருக்கிறார். வாங்க ஐயா வாங்க.
ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் இணைந்து வழங்கக்கூடிய இந்த ஆறாவது மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கத்துக்கு தலைமையேற்று நடத்துவதற்காக அடியேனை படித்தமைக்கு சகோதரிகளுக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் அப்போ எப்பவுமே மாணவர்கள், மிக்க நன்றி. இந்த கருத்தரங்கில் தலைமையுரையோடு சில ஜோதிட கருத்துக்களையும் பதிவு செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்திலே அடியனுக்கு ஒரு சிறு தலைப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு கொடுத்த தலைப்பான வர்க்கங்கள் என்கிற அமைப்புக்குள்ளே வர இருக்கிறேன். பொதுவாக ஒரு ஜோதிடத்தில் பாரம்பரிய முறையில் நாம் ராசி சக்கரத்தை வைத்துக்கொண்டு பெரும்பாலான பலன்களை சொல்லி கொண்டு வருகிறோம். அதனுடைய சார தொடர்பை கண்டுபிடிப்பதற்கு வசதியாக அருகாமையிலே நவாம்சத்தை கொண்டு, ஆக இந்த ராசி நவாம்சம் இந்த இரண்டையும் பயன்படுத்தி கொண்டு ஜோதிட பலனை சொல்லி கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு வினாவுக்கும் ஏற்ற அதற்கு உரிய வர்க்கங்களுக்குள் நுழைந்து பார்க்கிறோமா என்றால் பெரும்பாலான பெரும்பாலான நேரத்தில் நாம் அவ்வாறு செய்வதில்லை. இந்த வர்க்கங்கள் தான் ராசியால் தடை செய்யப்பட்ட பலனை கூட உரிய காலத்தில் உரிய அமைப்பிலை கொடுத்து அந்த ஜாதகத்தை வலுப்படுத்தும் என்பதை நாம் நிறைய இடங்களில் தொட மறந்து விடுகிறோம். இதற்கு காரணம் இந்த வர்க்க சக்கரங்களை ஜாதகத்திலே பெரும்பாலும் யாரும் பதிவு செய்கிறது இல்லை. அம்சம் நவாம்சத்தை மட்டும் பதிவு செய்து விட்டு விடுகிறோம். மற்ற சோடசாம்சமாகட்டும் தசாம்சமாகட்டும் அல்லது துவாதசாம்சமாகட்டும் எத்தனை சக்கரங்கள் வரைய முடியுமோ அந்த அமைப்புகளை பெரும்பாலும் யாரும் ஜாதகத்தில் முற்கால ஜோதிடர்கள் பெருசாக எழுதுன மாதிரி தெரியல.
மென்பொருள் பயன்பாட்டுக்கு வந்தது. மென்பொருள் பயன்பாட்டுக்கு வந்த பிறகும் இந்த வர்க்க சக்கரங்கள் அதில் எடுக்க முடியும். ஆனாலும் அதை முதல்ல ஒரு பிடிஎஃபாக டவுன்லோடு பண்ணி அப்புறம் தேவையான சக்கரங்களை தேடி எடுத்து பலன் சொல்லக்கூடிய ஒரு முறை தான் இருக்குது. அவ்வளவு நேரம் நமது வாடிக்கையாளர்கள் நம்ம ஏத்தாலும் சும்மா அமர்ந்திருக்க முடியாது. அதனால் டக்குன்னு ராசி நவாம்சத்தை வைத்துக்கொண்டு ஒரு பலனை சொல்லிவிட்டு வெளியேறி விடுகிறோம். இதற்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக ஜெகநாத ஹோரா என்கிற ஒரு அற்புதமான மென்பொருள் கிட்டத்தட்ட ஆங்கிலத்திலேயே முழுவதும் வ வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் அது இலவசம், டோட்டலாக இலவசம். நீங்கள் ஒரு அஞ்சு பிஹெச்டி பண்ணலாம். அந்த ஜெகநாத ஹோராங்கிற ஒரு மென்பொருளை வைத்துக்கொண்டு நீங்கள் பல பிஹெச்டி வரைக்கும் அதில் போக முடியும். அத்தனை செய்திகளை உள்ளடக்கி, அத்தனை கணிதங்களை உள்ளடக்கி, நினைத்த நேரத்தில் நினைத்த வர்க்கத்துக்குள்ளே நுழையக்கூடிய அளவில் ஒரு மென்பொருளை உருவாக்கி பூர்வீகத்தை ஆந்திராவாக கொண்டு தற்பொழுது அமெரிக்காவிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரு நரசிம்மராவ் ஐயா அவர்கள் இந்த ஜோதிடத்துறைக்கு பெரும் பங்காற்றி அதை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த அமைப்பில் ஹோரா என்று சொல்லக்கூடிய சக்கரத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது சக்கரங்களும் நம் விருப்ப அடிப்படையிலே ஒரு சக்கரத்திற்கு இன்னொரு சக்கரத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அமைப்பாகவும், அதாவது நவாம்சம் என்றால் அந்த நவாம்சத்துக்கு நவாம்சமாக டி எயிட்டி ஒன் நவ நவாம்சம் என்கிற அமைப்பிலே போய் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு செகண்ட் வித்தியாசத்தில் பிறந்த நேரத்திலிருந்து முப்பத்தி மூணு செகண்ட் வித்தியாசத்தில் ஆணா பெண்ணா என்று நிர்ணயம் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. முப்பத்தி மூணு செகண்டு பெரிய எரர்லாம் கொடுக்காது. நார்மலாக என்ன பண்ணுறோம்னா, நவாம்சத்தில் ஆணா இருந்தால் ஆண் ராசியில் வரணும் நவாம்சம் லக்னம், பெண்ணாக இருந்தால் பெண் வீட்டில் லக்னம் வரணும்னு சொல்லி அப்போ அதுக்கு வந்து குறைந்தது பதிமூணு நிமிஷத்தை ஆல்டர் பண்ணணும். பதிமூணு நிமிஷத்தில் ராசி சந்திகளோ நவாம்ச சந்திகளோ நட்சத்திர பாத சந்திகளோ ஏதோ ஒரு வகையில் ஒரு சந்தி உருவாவதற்கு கூட வாய்ப்பு இருக்கும். அப்போது மிக குறைந்த காலமான ஒரு முப்பத்தி மூணு செகண்டில் ஆல்டர் பண்ணணும் அப்படின்னா டி எயிட்டி ஒன்றுக்கு போகணும். இப்படியெல்லாம் இந்த வர்க்கங்களை தொட்டு பலனை சொல்வதை ஜோதிடர்கள் தொடர வேண்டும், தொடங்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனை பார்க்குறோம், அவனுடைய தோற்றத்தை வைத்து அவனுடைய குணாம்சத்தையோ அவனுடைய தன்மைகளையோ அவ்வளவு எளிதாக வடிவமைக்க முடியாது. அந்த மனிதனை நன்கு அறிந்தவர்கள் அவன் நல்லவனா கெட்டவனா என்பதை தெளிவாக பதிவு செய்தார்கள். எப்படின்னா, அவன் பிறந்த வர்க்கம் அப்படி அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு மிக அருகாமையில் இருந்தவர்கள், அவர்கள் குடும்பத்தோடு நன்கு பழக்கம் இருந்தவர்கள். அவன் நல்லதை செஞ்சாலும் சரி, கெட்டதை செஞ்சாலும் சரி, நல்லதை செய்தாலும் அவன் வர்க்கம் அந்த மாதிரி. பரம்பரையே ஜமீன் பரம்பரை, பரம்பரையே கொடுத்து பழக்கப்பட்ட பரம்பரை, அவன் வர்க்கம் அப்படி என்று ஒரு வார்த்தையை சொல்லி விடுவார்கள். கெட்டவனாக இருந்தாலும் அவன் வர்க்கம் அப்படி, அவன் தந்தை அப்படி, தாத்தா அப்படி, அவன் வர்க்கம் அப்படி என்று முடிவு செய்து விடுவார்கள். ஆக ஒரு மனிதனின் தன்மையை, குணாதிசயத்தை நிர்ணயம் செய்வது அவனுடைய வர்க்கமோ, அதே போல இந்த ஜாதகன் ஒரு குறிப்பிட்ட பாவத்தை அனுபவிப்பது, அந்த ஜாதகத்தில் அந்த பாவ பலனை பெறுவது, இதையெல்லாம் நாம் வர்க்கத்தை கொண்டே முடிவு செய்ய வேண்டும். இவ்வாறாக ஒவ்வொரு பாவத்தையும் உரிய வர்க்கங்களாக பிரித்து அந்த வர்க்கங்களின் அடிப்படையிலே அந்த காரக கிரக வர்க்கத்துக்கென்று ஒரு காரக கிரகம் உண்டு. அந்த காரக கிரகத்தை தொட்டி ராசியில் உள்ள காரக கிரகம் அந்த சக்கரத்தில் எப்படி இருக்கு, அந்த சக்கரத்துக்கான அந்த வர்க்க சக்கரத்துக்கான காரக கிரகம் எப்படி இருக்கு, அது பெற்று வந்த லக்னம் எப்படி இருக்கிறது, வர்க்க சக்கரத்தின் லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், இந்த மாதிரியான தன்மைகளை எல்லாம் அலசி அந்த பாவக குறையின்றி சொல்ல முடிகிறது என்கிற காரணத்தினாலே இந்த வர்க்க சக்கரத்தை பயன்படுத்துங்கள். இந்த வக்கர வர்க்க சக்கரத்தினுடைய பலன் சொல்லும் விதத்தை அறிந்து கொண்டு இன்னும் உங்களுடைய ஜோதிட திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்ப. ஒரு ராசியை ரெண்டா பிரிக்கிறோம், அதுல ஆண் பகுதி பெண் பகுதி என்று பட்டியலிடுகிறோம். ஆண் பகுதியில ஆண் ராசியில் ஆண் பகுதியில இருக்கக்கூடிய கிரகத்தை கொண்டு வந்து சிம்மத்துல போடுறோம், பெண் பகுதியில இருக்கக்கூடிய கிரகத்தை கொண்டு கடகத்துல போடுறோம். ரெண்டே வீட்டுல கிரகங்கள் அணைஞ்சிரும். இப்ப இதுல சில குருகுலங்களிலே ஒரு தவறான முறையிலும் சொல்லி கொடுத்துருக்காங்க. லக்னம் லக்னாதிபதி பெண் வீட்டில் அமர்ந்து விட்டா அவங்ககிட்ட பெண் தன்மை அதிகரித்து விடும். இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. ஹோரா என்பது முழுக்க முழுக்க தனம். அப்போ சிம்மம் என்கிற வீட்டிலே வரும் பொழுது, லக்னம் லக்னாதிபதி சிம்மம் என்கிற வீட்டிலே வரும் பொழுது, சிம்மம் என்பது சூரியன், சுய ஒளி காரகன். அப்போ தானாகவே சுயமாக சம்பாதித்து வாழக்கூடியவன், சுயமாக பொருள் தேடக்கூடியவன் என்கிற முறையிலே இதற்கு பலனை போறோம். கடகத்தில் இருந்து விட்டால் சந்திரன், சந்திரன் சூரியனிலிருந்து ஒளியை பெற்று பிறகு பிரகாசிப்பது. எனவே இந்த ஜாதகர் தன்னுடைய முன்னோர்கள் சம்பாதித்த சொத்தை கொண்டு முன்னேறுவார். இவருடைய முன்னேற்றத்திற்கு முன்னோர்கள் சொத்தே காரணம் என்கிற வகையிலே பலன் எடுக்கலாம். இந்த ஒரு சக்கரம் மட்டுமே பெரும்பாலுமாக நாம் வகுத்திருக்கிறார்.
பராசர ஹோரா, மண்டூக ஹோரா, லாப மண்டூக ஹோரா, உமாசம்பு ஹோரா, இப்படியாக பனிரெண்டு விதமான சக்கரங்களை பனிரெண்டு பர்பஸுக்கு பயன்படுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. அவன் சம்பாதிக்கக்கூடிய திசாபுத்தி காலம் எப்போ, அவன் சம்பாதிப்பானா, நட்டத்தை சந்திப்பானா, நட்டம் தரக்கூடிய காலங்கள் எப்போ, லாபம் தரக்கூடிய லாபங்கள் எப்போ, அவனுக்கு தொழிலமைப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எப்போ, இப்படியெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு சக்கரமாக இந்த ஹோராவில் மட்டுமே பதினோரு சக்கரங்களை கொடுத்திருக்கிறார். இந்த பதினோரு சக்க சக்கரங்களையும் மிக எளிதாக நினைச்ச நேரத்துல நினைச்ச செகண்ட்ல கொண்டு வருவதற்கு உங்களுக்கு ஜெகநாத ஹோரா மென்பொருள் பயன்படும். ஆங்கிலத்தில் இருக்கும். அதை சமஸ்கிருதத்துல மாத்திக்கிட்டீங்கன்னா letters letters visible in English, that matter should be Sanskrit, அந்த மாதிரி மாத்தி செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நாம பாக்குற மாதிரி இருக்கும். சூரியன் அப்படின்னா எஸ்யூன்னு காட்டும், சுக்கிரன் அப்படின்னா எஸ்கேன்னு காட்டும், குருனா ஜியூன்னு காட்டும். அது கொஞ்சம் மிக எளிதாக இருக்கும். இவ்வாறாக கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒரு சோடச சக்கரங்களை, இந்த பதினாறு வகையான சக்கரங்களை வரைந்து பலனை சொன்னோமானால் முக்கியமான பாவங்களுக்கு இப்ப டி நான்காம் இடத்தை எடுத்துக்கொண்டால் அம்மாவுக்கா, அடிப்படை கல்விக்கா, வண்டி வாகனங்களுக்கா என்று வரும் பொழுது D four, D eight, D twelve, D sixteen, D twenty, D twenty இந்த மாதிரி வகைகளிலே ஒவ்வொன்று ஒவ்வொரு காரகத்துக்கும் ஒவ்வொரு சக்கரத்துக்குள்ள போய் நாம பலனை சொல்வதற்கு எளிதாக இருக்கும். இந்த சோடச சக்கரங்கள் ஒட்டுமொத்தமாகவே ஒரு முப்பது சக்கரங்களுக்கு திட்டமிட்டிருக்காங்க திருப்பூர் சகோதரிகள். மிக விரைவாக ஒரு நிகழ்நிலை வகுப்பாக சனிக்கிழமைகளில் என்று நினைக்கிறேன், சனிக்கிழமைகள் இரவுல ஒரு முப்பது சக்கரங்களை வருகின்ற மிக விரைவான காலகட்டத்தில் தொடங்கி வாரம் ஒரு சக்கரமாக முப்பது வாரங்களுக்கு இந்த வர்க்க சக்கரங்களை வகுப்பது எப்படி, பலன் சொல்வது எப்படி என்கிற முறையிலே பார்க்க இருக்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் நமது திருப்பூர் சகோதரிகளை தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொண்டு நம்ம அந்த அடிப்படையில வர்க்க சக்கரங்களை பார்க்க இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய அன்பர்களிடம் பேசுவதற்கு காத்து கொண்டிருக்கிறபடியால அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கும் விதமாக இந்த மேடையை அடுத்த சொற்பொழிவாளரிடம் ஒப்படைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
வர்க்க சக்கரங்கள் பற்றி ஐயா சொன்னார் அருமையா. அவரோட கிளாஸ் வந்து அடுத்து ஆன்லைன் வகுப்பு நடக்க போகுது. டேட்டும் என்ன டேட்டு என்ன டைம் அப்படிங்கிறத மட்டும் நாங்கள் கொஞ்சம் பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறோம். ஏன்னா ஐயாவோட இதையும் நம்ம பார்க்கணும். நம்மளுடைய வகுப்பு வந்து தினமும் போய்கிட்டு இருக்கு. கைரேகை வகுப்பு இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கு. அடுத்து அடிப்படை வகுப்பு ஐயா எடுத்துட்டு இருக்காரு. ஆஹ் அதுக்கப்புறம் வாஸ்து வகுப்பு, இது மாதிரி ஒவ்வொரு வகுப்பா போய்கிட்டு இருக்கு. ஜாதகம் எழுதும் முறை அப்படிங்கிறதையும் இப்போ கடந்த சனிக்கிழமை
கடந்த வாரம் தான், கடந்த வாரத்துல ஜாதகம் எழுதும் வகுப்பு அப்படின்னு சொல்லி ஐயா இருக்காரு. நல்ல ரெஸ்பான்ஸ். அவங்க வந்துட்டு போன பிறகு அடுத்த வகுப்புக்கு நல்ல ரெஸ்பான்ஸ். அவங்களோடு படித்த நண்பர்கள் ரெண்டு பேர், மதுரையில இருந்து ஒருத்தர், கரூர்ல இருந்து ஒருத்தர், டெய்லி எனக்கு டெய்லி அவங்க ஒர்க் பண்ணிருக்காங்க சார். டெய்லி ஒரு ஜாதகம் எடுத்து டைமை போட்டு என்ன ஒரு eight thirty sorry nine nine ஃபிஃப்டீனுக்கு கூப்பிட்டுறாங்க. Sir இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கேன், சரியா பண்ணியிருக்கேன்னா என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு எல்லா நாளுமே தொடர்புல இருக்கிறாங்க. மிக்க நன்றி அவர்களுக்கு.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை கிளாஸ் நடக்கிறதா இருந்தது. கிட்டத்தட்ட முப்பது பேர் பேர் இருந்தாங்க. அப்படிங்கிறப்ப ஐயா குலதெய்வம் வீட்டுக்கு அன்னைக்கு அழைக்கிறாங்க அப்படின்னால கொஞ்சம் டைம் மாற்றி வைங்கம்மா, நாள் மாற்றி வைங்கம்மான்னு வெள்ளிக்கிழமை நம்ம மாற்றி வச்சோம். அதனால ஒரு சிலர் நிறைய வர முடியாம போச்சுறவங்க நாங்கள் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மிக விரைவில் அடுத்த கிளாஸ் ஒன்று அரேஞ்ச் பண்ண இருக்கோம். அதுல ஜாதகம் எழுதுற பலனு, எப்படி பஞ்சாங்கம் பார்த்து அழகா ஜாதகத்தை நம்ம ஃபில்லப் பண்றது, எப்படி ஒரு குழந்தை நேரத்தை மட்டும் வச்சு நம்ம எப்படி ஜாதகத்தை எடுக்கிறது, கணக்கு போடுறதுலாம் மிக அழகா தெளித்தாங்க. அவர் நிறைய ரன்ஸ் இருந்துச்சு. ஐயா அவர்களை வந்து வந்தவங்களாம் ரொம்ப
யாருக்கும் எந்த கடிதமே கொடுக்கல, பஞ்சாங்கத்தை வச்சு.
சூப்பரா எடுத்தாரு. கலந்துக்க வாய்ப்பு இருக்குங்க, கலந்துக்கலாம். ஐயா அவர்களுக்கு நன்றி. இதை பத்தி மிக அழகா சொன்னாரு. அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆ,
ஒரு சின்ன மரியாதையை நாங்கள் செலுத்துறோம்.
ஐயா, நாங்க உங்களுக்கு அங்க வந்தா போதும், போடவே இல்லை. அதனால.